கேட்குறாங்க, எந்த வாக்குறுதியை நிறைவேற்றுனீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க, பச்சை அறிக்கை கொடுங்க, என்னென்னமோ கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. எந்த வாக்குறுதியை கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றியாச்சு முக்காவாசி. கொடுக்காத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. எடப்பாடியார் அவர்களே 4 ஆண்டுகளாக எங்க இருந்தாருன்னு தெரியல. இப்ப திடீர்னு தேர்தல் வந்த உடனே வந்து நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, நீங்க 4 வருஷமா ஆளை காணோம், நாங்க என்ன பண்ணோம்னு உங்களுக்கு தெரியலன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? உங்க கட்சி அலுவலகத்தை டெல்லிக்கு மாத்திட்டீங்களே கவலையோடு சொல்கிறோம். அதுக்கு அவர் எனக்கு பதில் சொல்லியிருக்காரு, எனக்கு அங்கதான் இருக்கு, நீங்க வந்து பாருங்கன்னு. எனக்கு கட்டடம் அங்கதான் இருக்கு, தெளிவா தெரியும். கட்டடத்தையுமா டெல்லிக்கு எடுத்துட்டு போக முடியும்? முடிஞ்சா எடுத்துட்டு போயிருவீங்க, பிரிச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க என்னதான் கர்ச்சீஃப் வச்சு முகத்தை மறைச்சு தொடச்சிக்கிட்டு வெளியில வந்தாலும் நீங்கள் என்று தெளிவா தெரியுது, பட்டவர்த்தனமாக தெரிகிறது. உங்களுக்கே அவமானமா இருக்கு. அலுவலகம் உண்மையாகவே அதிகாரம், அலுவலகம் இருக்கு, கட்டடம் இருக்கு, ஆனால் அலுவலகத்தின் அதிகாரம் டெல்லியின் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை.
பெண்கள் எவ்வளோ பேர் அரசியலில் வரணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் தயக்கம் இருக்கிறது. ஆனால் அந்த தயக்கத்தெல்லாம் உடைத்து பெண்களும் அது அரசியலுக்கு வரலாம் அப்படின்று தமிழ்நாட்டை முழுவதுமாக டெல்லியில குரல் கொடுக்குற அளவுக்கு நம்முடைய அக்கா அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அக்காவை பார்த்து எவ்வளோ பேர் வந்து அரசியலுக்கு வரணுன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்கிறது. பெண்களும் அரசியலில் பயணிக்கலான்ற ஒரு முன்மாதிரியாக நம்முடைய தமிழகத்தில் நம்முடைய அக்கா செயல்பட்டு வருகிறார்கள்.
வணக்கத்திற்குரிய மேயர், நீங்க வழியெல்லாம் விட வேண்டாம், வழி அமைத்து கொடுத்தாலே போதும், நாங்கள் மகிழ்ச்சியோடு இருப்போம். தோள்ல தூக்கிட்டு போறீங்களா? நன்றி. பிரியா ராஜன் அவர்களே, ஊடகத்துறையிலிருந்து நண்பர்கள் இத்தனை பேர் வந்தாலே ஏதோ காரணம் இருக்கும். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரம், அதனால ஏதாவது சூடாக கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு அவர்கள் வந்திருக்கக்கூடும். நான் ஒன்றே ஒன்றை இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இங்கே இத்தனை பெண்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அரங்கம் முழுவதும் இங்கே பெண்களாக நிரம்பி இருக்கிறீர்கள். மேடையிலும் இப்படி ஒரு மேடையை அடிக்கடி நம்ம பார்க்கறது இல்லை. பெண்கள் நிறைந்திருக்கக்கூடிய மேடை. மொத்தம் முதல் வரிசையில் 3 ஆண்கள், பின்னாடி வரிசையில் 3 ஆண்கள், அவ்வளோதான். மீதியெல்லாம் நம்ம தான் இருக்கோம்.
பொதுவாக மேடையை பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கூட இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா ஒரு பேருக்கு ஒரு பெண்ணாவது இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் அங்கே இருக்கக்கூடிய மேடைகளை பார்க்கும் பொழுது, இந்த மேடையை பார்க்கும் பொழுதே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணமாக அது இருக்கிறது. ஆனால் இத்தனை பெண்கள் இங்கே ஒரு காலகட்டத்திலே பெண் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, பெண் படிக்கக்கூடாது, பெண் வேலைக்கு போகக்கூடாது, பெண் சமையலறையை விட்டு வெளியே வந்து வேறு எதை பற்றியும் சிந்திக்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய குடும்பத்தார் சொல்லக்கூடிய அத்தனையும் கேட்டுக்கொண்டு, அது பெற்றோர்களாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், பிறகு பிள்ளைகளாக இருக்கட்டும், ஒரு பெண் ஒரு வாழ்க்கை முழுவதும் அடிமையாக மட்டுமே வாழ வேண்டும் என்று இருந்த அந்த காலகட்டத்தை எல்லாம் தாண்டி இன்று இத்தனை பேர் அரசியல் அதிகாரம் பெற்றவர்களாக, கல்வியிலே சாதித்தவர்களாக, பல பொறுப்புகளை வகிக்கக்கூடியவர்களாக, தைரியமாக தன்னம்பிக்கையோடு வெளியே வந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாக, அடுத்த தலைமுறையை படிக்க வைத்து தன்னம்பிக்கை உள்ளவர்களாக, சொந்த காலிலே நிற்கக்கூடியவர்களாக வார்த்தெடுக்கக்கூடிய திறமை தன்னம்பிக்கை பெற்ற பெண்களாக இங்கே நீங்கள் இந்த அரங்கத்திலே நிறைந்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம், திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த பெருமையோடு நாம் இந்த மேடையிலே நிற்கிறோம். ஒரு முறை ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவர் தந்தை பெரியார் அவர்களை சந்தித்து, இந்த நாட்டிலே அதிகமாக மக்கள் தொகை பெருகிக் கொண்டே இருக்கிறது, அதை எப்படி குறைப்பது என்றே தெரியவில்லை, இவ்வளவு மக்கள் தொகை பெருகி கொண்டே போனால் மக்களுக்கான திட்டங்கள், அவர்களுக்கான செலவு என்பது அதிகரித்து கொண்டே போகும், மக்களுடைய வாழ்க்கை வளம் பெறாவது என்பது மிகப்பெரிய சவாலாக மாறிவிடும் என்று சொன்னார்கள். அதற்கு தந்தை பெரியார் அவர்கள், பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை என்ற நிலை வந்துவிட்டாலே மக்கள் தொகை குறைந்துவிடும் என்றார். ஒன்றிய அமைச்சருக்கு விளங்கவில்லை. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும் என்று கேட்ட பொழுது, அது எப்படி மக்கள் தொகை குறைந்தால் நாட்டிற்கு நல்லது, ஆனா பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தா எப்படி மக்கள் தொகை குறையும் என்று கேட்ட பொழுது, ஒவ்வொரு குடும்பத்திலையும் தன்னுடைய சொத்து சுகத்தை எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு போக வேண்டும் என்று பெற்றோர்கள், பெண் குழந்தை பிறந்தால் அது 3 குழந்தையா இருந்தாலும் 4 குழந்தையா இருந்தாலும், என்னோட வகுப்புல நான் படிக்கும் பொழுது கூட ஒரு குடும்பத்துல 8 பெண்கள், ஒவ்வொரு வகுப்புலையும் ஒரு பெண் குழந்தை இருக்கும். எட்டாவது ஒன்பதாவதா ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அது வரைக்கும் அந்த வீட்டில் பெண் குழந்தைகளை பெற்றுக்கொண்டே இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இருக்கிறது, பார்த்திருக்கிறோம். அதனால இந்த பெண்களுக்கு நீங்க சொத்துல சம உரிமை கொடுத்துட்டீங்கன்னா ஆண் குழந்தை பிறப்பதற்காக காத்து கொண்டு 10 பிள்ளை 8 பிள்ளை 5 பிள்ளைன்னு பெத்துட்டு இருக்க மாட்டாங்க. அது பெண்ணாக பிறந்தால் ஒரு பிள்ளை 2 பிள்ளையோடு நிறுத்திட்டு தன்னுடைய சொத்தை பகிர்ந்து கொடுத்து விட்டு அந்த குடும்பங்கள் நிறுத்தி கொள்ளும் என்று சொன்னார். அதை சட்டமாக்கியது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இன்று தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை குறைந்திருக்கிறது. ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளை குறைத்து விட வேண்டும் என்று ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக கணக்கு போட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதை எந்த காலத்திலும் நடக்க விடமாட்டேன் என்று சூளுரைத்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இப்படி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்க தெரிந்த இயக்கம் திராவிட இயக்கம். தந்தை பெரியார் அவர்கள் அவரது வழியிலே அவருடைய கனவுகளை, லட்சியங்களை, கருத்துக்களை மனதிலே சுமந்து கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாம் என்ற அந்த பெருமையோடு இந்த மேடையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே இந்த நிகழ்ச்சியிலே கூட கிட்டத்தட்ட 70 சுய உதவி குழுக்களுக்கு இங்கே நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் அவர்கள் வழியாக இங்கே இருக்கக்கூடிய மகளிர் அணி சகோதரிகள் செய்ய இருக்கிறார்கள். இங்கே பேசியவர்கள் எல்லாம் மகளிர் சுய உதவி குழுக்களை பற்றி பேசினார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் அதை எப்படி தொடங்கினார், வீட்டிலேயே இருந்த பெண்கள் எங்களாலேயும் சம்பாதிக்க முடியும் என்று தலை நிமிர்ந்து வீட்டை விட்டு வெளியே வர செய்த திட்டம்தான் அந்த திட்டம். அந்த திட்டத்தின் வழியாக தன்னம்பிக்கை பெற்ற பெண்கள், வீட்டை விட்டு வெளியில வந்த பெண்கள், வங்கிகளிலே போய் அதிகாரிகளோடு பேசிய பெண்கள் தான் இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தல்களிலே பங்கேற்று, அதுவும் நான் பெருமையோடு சொல்கிறேன், இந்த மாவட்டத்துல வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியோடு சொல்கிறேன். அவர்களுக்கு அந்த தன்னம்பிக்கையை உருவாக்கி தந்தது இந்த சுய உதவி குழுக்கள். அமைச்சராக இருந்த பொழுது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த சுய உதவி குழுக்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தன் கையாலேயே அந்த சுழல் நிதியை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு 31/3/21 அன்று நிலுவையில் இருந்த இந்த சுய உதவி குழுக்களுக்கான கடன் என்பது தள்ளுபடி செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 2018 கோடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதே போல கடன் உச்சவரம்பு 20 லட்சத்திலிருந்து 30 லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டது. மொத்தம் கிட்டத்தட்ட 11,000 கோடி, ஏறத்தாழ 11,000 கோடிக்கு கடன் வழங்கப்பட்டிருக்கிறது நம்முடைய ஆட்சியிலே. சுய உதவி குழுக்களிலே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இத்தனை சாதனைகளை செய்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. 42% இந்தியாவிலேயே பெண்கள் உழைக்கக்கூடிய மாநிலம், பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்ற அந்த பெருமை நமக்கு இருக்கிறது. ஒரு பெண் உழைக்க வேண்டும் என்றால், ஒரு பெண் வேலைக்கு போகணும்னா இந்த சமூகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்க வேண்டும். ஏன்னா அவ்வளவு லேசா ஒரு பெண்ணை வேலைக்கு போக விட்டுட மாட்டாங்க. ஒரு பெண் நீ ஏன் வேலைக்கு போகணும், நாங்கள் சம்பாதிச்சு போடுறோம், உனக்கு எதுக்கு வேலை, நீ வீட்டில் பத்திரமா இரு அப்படின்னு நல்லா பூட்டி பத்திரமா வச்சிருவாங்க. ஆனால் அந்த பெண் வேலைக்கு போக வேண்டும் என்று நினைக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியூருக்கு போனா பத்திரமா இருக்க முடியாது, வீடு இருக்காது, எங்க தங்குவ? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய வகையிலே தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தோழி விடுதிகளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அந்த விடுதிகள் என்னுடைய தொகுதியாக இருக்கக்கூடிய தூத்துக்குடியிலே ஒரு தோழி விடுதி தொடங்கப்பட்ட போது அங்கே ஒரு சகோதரியை சந்தித்தேன். அவரோடு பேசும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் 3 நாள் ஒரு ஆபீஸ் விஷயமா அலுவலகத்துக்கு ஒரு கூட்டத்திற்காக இங்கே வந்திருக்கிறேன். வேற எங்கேயும் தங்கினா வீட்டில் நீ பத்திரமா இருக்க முடியாது என்று அனுப்ப மாட்டார்கள். நான் இந்த விடுதியிலே வந்து தங்கும் பொழுது என்னுடைய அலுவலக வேலைக்காக நான் 3 நாள் தான் தங்க போறேன். ஆனால் நான் பாதுகாப்பாக உணர்கிறேன். எங்க வீட்லேயும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வர முடிகிறது. அதனால அலுவலகத்துல நீ பெண், நீ வெளியில போக மாட்ட, டிராவல் பண்ண மாட்டீங்க, ஒரு மீட்டிங் வேற ஊர்ல நடக்குதுன்னா பெண்கள் போக மாட்டாங்கன்னு எங்களை பாரபட்சமாக நடத்த முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. என்னுடைய வளர்ச்சி அதிகப்பட்டிருக்கிறது என்று பெருமையோடு சொல்லுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த சூழலை உருவாக்கி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி.
இப்படி சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும். காலை உணவு திட்டம் யாரும் போய் கேட்கல, கேட்குறாங்க எந்த வாக்குறுதியை நிறைவேற்றுனீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க, பச்சை அறிக்கை கொடுங்க, என்னென்னமோ கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. எந்த வாக்குறுதியை கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றியாச்சு முக்காவாசி. கொடுக்காத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. காலை உணவு திட்டம் தேர்தல் வாக்குறுதி இல்லை, ஆனால் அந்த பிள்ளைகள் மதியம் வரை பசியோடு இருக்கக்கூடாது. ஒரு தாய் காலையில எழுந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு 2 மடங்கு வேலை, வேலை குறையல. அவங்க தான் உணவு தயாரித்து அங்கே குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, வேலைக்கு போகிற கணவனுக்கு என்று எல்லாருக்கும் உணவை உருவாக்கி வைத்து விட்டு தானும் வேலைக்கு போகணும். ஏன்னா நம்ம ஆண்களுக்கு சமையல் சொல்லி தருவதில்லை, அது அவங்களுக்கும் தெரியணும்னு நினைக்கிறது இல்லை இந்த சமூகத்தில். அதனால் அவங்க வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு வேலைக்கு போவாங்க. பெண்கள் எல்லாருக்கான பொறுப்பையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். அதே பெண் அந்த குழந்தை சாப்பிடாம பள்ளிக்கூடத்துக்கு போச்சுன்னா அது மதிய உணவு வரை அந்த குழந்தை சாப்பிடாமல் இருக்கும் என்ற அந்த பதட்டத்தோடையே இருப்பாள். காலை உணவு தயாரிக்க வேண்டிய வேலை, அந்த குழந்தை சாப்பிட்டதா என்று பார்க்க வேண்டிய வேலை, சாப்பிடாமல் சென்று விட்டால் அந்த பதட்டம், இது அத்தனையையும் ஒரு தாயாக நின்று உணர்ந்து அந்த காலை உணவு திட்டத்தை நமக்காக உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆட்சி முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். அதனால் அந்த வேலைக்கு போகக்கூடிய அந்த குழந்தை பசி இல்லாமல் அங்கே படிக்கிறது. அதே நேரத்திலே அந்த தாய் பதட்டம் இல்லாமல் மதியம் வரை நிம்மதியாக பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போனால் சாப்பிடும், அது உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும் என்ற அந்த நிம்மதியை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய, அந்த சூழலை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இதெல்லாம் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய திடீர்னு இப்ப இனிமேலே எந்த காலகட்டத்திலையும் நாங்கள் பாஜகவோடு ஒட்டு இல்லை, உறவு இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வந்தோடனே மறுபடியும் ஸ்டிக்கர் ஓட்டிக்கிச்சு இல்லையா? அதனால 4 வருஷமா காணும். எடப்பாடியார் அவர்களை 4 ஆண்டுகளாக எங்க இருந்தாருன்னு தெரியல. இப்ப திடீர்னு தேர்தல் வந்த உடனே அந்த பஸ்ஸுக்கு கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெயர் வைத்திருக்கிறார். என்ன பேரு?
அதனால அந்த பேருந்திலே ஏறிக்கொண்டு வருகிறார். வந்து நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, நீங்க 4 வருஷமா ஆளை காணோம், நாங்க என்ன பண்ணோம்னு உங்களுக்கு தெரியலன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? ஆனா கட்சியை நீங்க நல்லா நடத்துங்கன்னு நாங்க கவலையோடு சொல்கிறோம், அக்கறையோடு சொல்கிறோம். உங்க கட்சி அலுவலகத்தை டெல்லிக்கு மாத்திட்டீங்களே கவலையோடு சொல்கிறோம். அதுக்கு அவர் எனக்கு பதில் சொல்லியிருக்காரு, எனக்கு அங்கதான் இருக்கு, நீங்க வந்து பாருங்கன்னு. எனக்கு கட்டடம் அங்கதான் இருக்கு, தெளிவா தெரியும். கட்டடத்தையுமா டெல்லிக்கு எடுத்துட்டு போக முடியும், முடிஞ்சா எடுத்துட்டு போயிருவீங்க பிரிச்சு. ஆனால் அலுவலகம் செயல்படுவது, கட்டளைகள் பிறப்பது டெல்லியில் இருந்து என்பதை நீங்களும் மறுக்க முடியாத, நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க என்னதான் கர்ச்சீஃப் வச்சு முகத்தை மறைச்சு தொடச்சிக்கிட்டு வெளியில வந்தாலும் நீங்கள் என்று தெளிவா தெரியுது, பட்டவர்த்தனமாக தெரிகிறது. உங்களுக்கே அவமானமா இருக்கு. அலுவலகம் உண்மையாகவே அதிகாரம், அலுவலகம் இருக்கு, கட்டடம் இருக்கு, ஆனால் அலுவலகத்தின் அதிகாரம் டெல்லியின் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. அவர் சொல்றாரு, நாங்க தான் அறிவாலயத்தையே காப்பாற்றினோம் என்று. அறிவாலயத்தை காப்பாற்ற யாரும் வர வேண்டியதில்லை, கழகத்தின் உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள், அவர்கள் காப்பாற்றிய அறிவாலயம் அது. அது மட்டும் இல்ல, திரு கபில் சிபல் அவர்களிடம் கேட்டு பாருங்கள், வழக்காடிய வழக்கறிஞர் அவர், ஒரு கட்சியை எப்படி நடத்தணும்னு திமுக கிட்ட இருந்து கத்துக்கோங்க. அவங்க வைத்திருக்கக்கூடிய டாட்டா, வைத்திருக்கக்கூடிய அத்தனை தரவுகளையும் வைத்துக் கொண்டுதான் இதில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று பெருமையாக தலைவர் கலைஞர் அவர்களிடம் கட்சியை எப்படி நடத்த வேண்டும் என்று ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னவர் அவர். அதனால நீங்க கம்பராமாயணத்தை யார் எழுதினார்ன்றதை மாத்திட்டீங்க இல்லையா? அது மாதிரி இதை மாற்ற முடியாது, இதை மாற்ற விடவும் மாட்டோம். அதனால சரித்திரம் உங்களுக்கு மறந்து போயிருக்கலாம், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அது என்றும் மறக்காது. அதனால வரக்கூடிய தேர்தலில் நீங்க எப்படி சுத்தி வந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் முக்கியமாக உணர்ந்திருக்கிறார்கள், யாரால் தங்களுடைய எதிர்காலம், தங்களுடைய பிள்ளைகளின் அடுத்த தலைமுறையின் எதிர்காலம் பாதுகாக்கப்படும், வளமாக்கப்படும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக பாடுபடக்கூடிய இயக்கம் எது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களோடு கைகோர்த்து கொண்டு ஓரணியிலே நிற்க தயாராகிவிட்டார்கள். அதனால வெறும் கனவாக உங்களுடைய கனவுகள் முடிய போகிறது. மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்கும், ஏற்கும், ஏற்கும். நன்றி, வணக்கம்.
திமுக சார்பில் முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா இன்றைக்கு தொடர் நிகழ்ச்சியாக மூன்றாம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. முதல் நிகழ்ச்சியாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இரண்டாவது நிகழ்ச்சியாக திருநங்கைகளுக்கான நல மூணாவது தான் சொல்கிறேன், ஒன்றுன்னா சொல்கிறேன்.
மூணாவது நிகழ்ச்சி.
இரண்டாவது நிகழ்ச்சியாக திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இன்றைக்கு மூன்றாவது நிகழ்ச்சியாக கழகத்தின் மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டர் அணிக்கு உட்பட்ட மகளிர்களுக்கு பரிசுகளும் நலத்திட்டங்களும் வழங்க நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து, நிகழ்ச்சி என்றாலே சென்னை கிழக்கு மாவட்டம் தான் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் என்றும் போற்றப்படும் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கும் தந்தை பெரியாரின் விருதை வாங்கியிருக்கும் நம்முடைய கழகத்தின் பெண் சிங்கமாக இருக்கும் பெண்கள் எல்லாம் அரசியலில் பயணிக்கலாம் என்று ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு பெண்களையும் தைரியத்தை ஊக்குவித்து அரசியலில் பயணிக்க ஊக்குவிக்கும் நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அக்கா கனிமொழி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் கழக மகளிர் அணி செயலாளர் அக்கா எலன் டேவிட்சன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிருக்கும் மாநில மகளிர் அணி இணை செயலாளர் அன்பிற்கினிய அக்கா குமரி விஜயன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் தலைமையேற்று வரவேற்புரை வழங்கியிருக்கும் அன்பிற்கினிய சகோதரி மாமன்ற உறுப்பினரும் மாவட்ட மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளருமான அக்கா ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, அக்கா சுதா தீனதயாளன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணன் பிரசன்னா அவர்களே, அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் ஃபாத்திமா அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் மகளிர் அணி தொண்டர் அணி அமைப்பாளர்களுக்கும் சுய உதவி குழுக்களை சார்ந்த அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு திராவிடம் முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழா நடைபெற்று அதை கொண்டாடும் வகையில் இன்றைக்கு மூன்றாவது நிகழ்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஏன் முப்பெரும் விழா முடிச்சதோடு இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து கொண்டாடுகிறோம் என்றால், இன்றைக்கு பெண்கள் சுதந்திரமாக இன்றைக்கு அரங்கம் முழுவதுமாகவே பெண்கள் இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கியது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இதற்கு முன்னாடி இரண்டாவது நிகழ்ச்சியாக திருநங்கைகளுக்கு என்று நிகழ்ச்சி, நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சி வைத்திருந்தார் என்று குறிப்பிட்டேன். திருநங்கைகள் என்றாலே ஒரு காலத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பேரை மாற்றி திருநங்கை என்று வழங்கி அவர்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதேபோல் இன்றைக்கு பெண்கள் எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்கி வருகிறார்கள். அதுவும் நாம் எடுத்து வந்தவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். அவரின் வழியில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், சுய உதவி குழுக்களுக்கு கடன் ரத்தாக இருக்கட்டும், சுய உதவி குழுக்கு கடன் வழங்குவதாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு வகையில் பெண்களின் முன்னேற்றத்துக்காகவே திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது. இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு துறையில் எடுத்திங்கன்னா பெண்களுக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கிறாங்க, ஒரு ஆண்டர்பிரினராக இருக்கிறாங்க, அதே போல் ஒரு ஃப்ளைட் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க. இந்த அளவுக்கு பெண்கள் முன்னேற்றத்தை அடைந்திருக்காங்க அப்படின்னா பெண்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும், எவ்வளோ அச்சீவ் பண்ணணுன்ற கனவு இருந்தாலும் அந்த கனவை நிறைவேற்றும் வகையில் ஒரு களம் அமைக்க ஒரு தலைவர் தேவை. அந்த மாதிரி தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு பெண்கள் எவ்வளோ பேர் அரசியலில் வரணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் தயக்கம் இருக்கிறது. ஆனால் அந்த தயக்கத்தெல்லாம் உடைத்து பெண்களும் அது அரசியலுக்கு வரலாம் அப்படின்று தமிழ்நாட்டை முழுவதுமாக டெல்லியில் குரல் கொடுக்குற அளவுக்கு நம்முடைய அக்கா அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அக்காவை பார்த்து எவ்வளோ பேர் அரசியலுக்கு வரணுன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்கிறது. பெண்களும் அரசியலில் பயணிக்கலான்ற ஒரு முன்மாதிரியாக நம்முடைய தமிழகத்திலும் நம்முடைய அக்கா செயல்பட்டு வருகிறார்கள். இங்கு வருகை தந்திருக்க அனைத்து சுய உதவி குழுக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். மென்மேலும் திராவிட மாடல் அரசு அனைத்து மகளிர்களுக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்து வாய்ப்பினை வழங்கியமைக்காக நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.